ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்நோக்கி இருக்கும் இன்றைய தினத்திலே உங்களுக்கு புத்தாண்டு பிறக்கிறது என்பது வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கும். கன்னியாராசியை பொறுத்தவரையில் கன்னியாராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்தை அனுசரித்து செய்ய வேண்டும். ஜாயின்ட் ஃபேமிலியை விரும்பக்கூடியவர்கள், எல்லோரையும் அனுசரித்து செய்யக்கூடியவர்கள், சரளமாக பேசக்கூடியவர்கள். உதாரணமாக நம்முடைய தென்னை மரம் என்று சொன்னால் தென்னை மரத்தை சரளமாக ஒரு இருபது நிமிஷம் தென்னை மரத்தை பற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய கா காசாக இருந்தாலும் அரசாங்க காசு வாங்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு உண்டு. அரசியல் ஈடுபாடு உள்ளவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். ஏதோ இப்போ ஆறுடைய சனியில் தான் இந்த வருடமே கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கிறது என்று சொன்னேன். அந்த மாதிரி கன்னியாராசியில் பிறந்தவர்களுக்கு ஆறில் சனி இருக்கும்போது எதிரிகள் தூள் தூளாகி விடுவார்கள், எதிரிகள் மறைந்து விடுவார்கள். ஒரு வேளை சொல்லுகின்ற போது கண்ணுக்கு தெரிந்த வரை எதிரிகளே இருக்க மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருவர் தான் சனி உங்களை ஆறிலே இருப்பார். ஆனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், ஆறில் சனி இருப்பதால் கால் முட்டி கீழே கொஞ்சம் வலி இருக்குமே தவிர வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயத்தில் சின்ன சின்ன கோல்டாகிறதோ சளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்குமே தவிர மற்றபடி வேறு இன்னும் எந்த விதமான விருப்பமும் இல்லை. வெற்றி நடை போடுவார்கள். சகோதரி சகோதரிகளிடம் இருந்த மன வருத்தங்கள் இப்போது மாறிவிடும். மே மாதத்துக்கு மேலே சகோதரர்களுடைய சகோதரன் குடும்ப உடன்பிறப்பு உணர்ந்த மன வருத்தமெல்லாம் மனக்லேசமெல்லாம் மறைஞ்சு ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள் என்பதில் இல்லை. அதே போல் அரசியலில் இருப்பவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். அரசாங்கத்தை வேலை செய்பவர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். ஒன்பதிலே குரு இருப்பதனாலே நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியும் அவர் கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இவர்கள் ஒன்றே ஒன்று இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு கீழே அந்த வராமல் கால் வலி இருக்குமே தவிர எந்த விதமும் இல்லை. அதுக்கு ஏதோ ஒரு சின்ன சொல்லப்போனால் அந்த சனியினுடைய பிரீதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரும்பு கடாயின்னு சொல்லுவாங்க. அந்த இரும்பு கடாயில் நல்லெண்ணெயை, தில் என்றால் எள்ளு, எள்ளு நல்லெண்ணெயை எடுத்து அந்த இரும்பு கடாயில் ஓசை இல்லாமல் உருவாக்காயின அந்த போட்டுட்டு அந்த கால் எந்த கால் உங்களுக்கு வலி இருக்கிறதோ அந்த வலி இருக்காது. வரும்பொழுது அந்த ரெண்டரை ஆண்டு காலங்களில் உங்களுக்கு வலி இருக்கும். அது கண்டிப்பாக வரலன்னா வரும். அந்த வலி வரும்போது அந்த எண்ணெயில் அந்த கால் தெரியணும். எண்ணெய்க்கு மேலே அந்த கால் தெரிஞ்சதுனாக்கா உங்களுக்கு ரெண்டு செகண்ட் அப்படியே வச்சுருந்து அந்த எண்ணெயை கோவிலில் அப்படியே கொடுத்துருங்க. அவங்க தீபத்துக்கு போட்டுருவாங்க.
ஏன்னா உங்களுக்கு கால் வலியெல்லாம் அப்சர்வ் ஆகும். காலில் ஏதாவது முன்னே ஏதாவது ஃப்ராக்சராக இருந்ததுன்னா வைசிய வைத்தீஸ்வரன் கோயிலில் சென்று வெள்ளியால் செய்யப்பட்ட கால் ஒரு சின்ன கிராமம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை செஞ்சு ஒரு உண்டியலில் போட்டு கால் சீக்கிரத்தில் குணமாகி வெளில வந்துடுவீங்க. காலில் தான் உங்களுக்கு சில பேருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதில் குரு, அரசு உத்தியோக மாற்றங்கள், பள்ளியில் படிப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சியும் கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகி போகக்கூடியது ஒன்பதில் ஓ அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்த குரும்பாங்க. ஓடி போகிறதுன்னு அர்த்தம் இல்லை, ப்ரொமோஷன் ஆகி போகிறது, பதவி உயர்வு பெற்று போகிறது, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் திருமணம் நடந்து போகக்கூடியது, அந்த மாதிரி போகக்கூடியதுக்கு தான் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்த குருன்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஓடி போகிறதுங்கிறது அர்த்தம் வேறு. அதனால் அந்த வாசகத்தை மாற்றி போட்டுப்பாங்க. அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு பேர் தான் ஒன்பதாம் இடத்துல குரு என்று சொல்வது. பதவி உயர்வு பெற்று போவது, கல்யாணமாகி போவது, காலேஜுக்கு இந்த ஸ்கூலை முடிஞ்சு இன்னொரு காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போகிறது. இதில் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கும், ஒன்பதாம் கிளாஸ் வேறு ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கு பேர் போகிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுமே தவிர உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பரிகாரமும் வேண்டாம். இப்போது சுபிட்சமாக இருக்கிறது. கன்னியாராசியில் பிறந்தவர்கள் நல்ல சரளமாக பேசக்கூடியவர்கள், இயற்கையாகவே பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் இன்று இன்னும் அதிகமாக பேசுவீர்கள். உங்கள் பேச்சு மத்தியில் எடுபடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு ராஜமாதங்கி என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு நீங்கள் பேசினா கூட்டம் வரும். சில தலைவர்கள் பார்க்குறோம் நம்ம தமிழகத்தில், சில பேர் நல்லா பேசுவாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. அவங்க பேசும்போது ஜனங்க வரமாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. ஐநா சபையில் பேசினவங்களாம் இருக்கிறாங்க, அங்கே வார்த்தை ஈடுபடலை. ஆனால் சாதாரணமாக நம்மளுடைய சினிமா நடிகைகள் யாராவது ஒருத்தர் பேசட்டுமே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசினாலும் சரி, ஒரு நயன்தாரா பேசினாலும் சரி, ஜனங்க கூட்டம் வருது. காரணம் என்னென்னா இயற்கையாகவே அந்த ராஜமாதங்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய முகம், அந்த முகம் ஃபேஸ் வேல்யூன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இருக்குது. அவர் வந்து ஒரு பெருசாக ஒன்றும் கதையே அர்த்தமும் இருக்காது, ஆனால் ஜனங்களை ஈர்க்கக்கூடிய முகமும் அந்த வாசம் எடுபடும். அந்த மாதிரி இறைவனால் அனுப்பப்பட்டது உங்களுக்கு. கலைஞருக்கு அந்த மாதிரி உண்டு. அவர் கூட்டத்தில் பேசினார்னா நிறைய கூட்டங்கள் வரும். அந்த ராஜமாதங்கி இல்லாதவங்க ராஜமாதங்கி ஜபமெல்லாம் பண்ணி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் அவர் அனைத்து துறையிலுமே படித்தது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி தான் அதில் அவங்க செழிப்பாக இருப்பாங்க. கன்னியாராசியில் படித்தவங்க வக்கீலுக்கு படிச்சுட்டு கோர்ட்டில் வேலை செய்வாங்க. கோர்ட்டு வக்கீலுக்கு படிச்சுட்டு லெதர் கம்பெனி வச்சுருப்பாங்க. அதனால் படித்தது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை நான் ட்ரிபிள் இ முடிச்சேம்பாங்க. ஆனால் அதுக்கு பார்த்தா பார்த்தா ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அதில் ஜெயிச்சிருக்கக்கூடியவங்க கன்னியாராசிக்காரங்க.
அதே போல் சரளமாக பேசக்கூடியவங்களும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் குடும்பத்தை ஜாயின்ட் ஃபேமிலியாக கொண்டு போகக்கூடியவங்களும் இத்தனை நாளாக கணவன் மனைவியோட சின்ன சின்ன சச்சரவு பசங்களால் கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கும், அதெல்லாம் போயிடும். இப்போ கண்டிப்பாக ஒம்போதில் குரு வந்துடுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசியலில் இருக்கவங்க வெற்றி வாகை சூடுவார்கள். படிப்பில் இருப்பவர்கள் முதல் இடத்துக்கு வருவார்கள். பின்தங்கிய மாணவர்கள் முன்னிலைக்கு வருவார்கள். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு அந்த வயதுக்கு ஏற்றால் போல கல்யாணம் நடக்கக்கூடியதும், கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் ரெண்டு வருடம் ஆகிவிட்டது, குழந்தை என்று தேங்கி கொண்டவர்களுக்கு குழந்தை பிறந்துவிடும். கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு முதன்மையாக பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உங்களுக்கு எந்த வகையிலையுமே பரிகாரம் தேவையில்லை. உங்களுக்கு செய்ய வேண்டியது கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் என்று சொன்னால் அந்த சனி பகவானுடைய ஆறிலே சனி இருப்பதனாலே உங்களுடைய உத்தியோகத்துக்கு செல்ல முடியாமல் வாய்ப்பு இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது. வாய் வியாபாரம் நல்லா இருக்குது, அந்த வியாபாரத்துக்கு போக முடியல, அது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி அந்த இரும்பு கடாயை வாங்கி அதில் நல்லெண்ணெயை ஊற்றி உங்களுக்கு எந்த காலில் வலி இருக்கிறதோ அந்த காலில் எடுத்து தானமாக அந்த கோவிலில் கொடுத்து விடுங்கள். கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஒளிமயமான எதிர்காலம். அப்பப்போ குலதெய்வத்துக்கு கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா போதும். எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வெற்றி நம்ம பக்கம்தான். சகோதர சகோதரிகள்லாம் மாறுபட்ட எதிரணியில் இருந்தவர்களெல்லாம் ஒரு அணியில் சேர்ந்து விடுவார்கள். அரசியல் இருந்தவர்களெல்லாம் உங்கள் கூட இருந்த மற்றொரு கட்சிக்கு போனவர்களெல்லாம் உங்கள் கட்சிக்கு இணைந்து விடுவார்கள். உங்கள் பேச்சை கேட்டு மறுபடியும் வருவார்கள், இணைவார்கள். நல்ல மாற்றத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை.